அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. குளிக்காமல் சமையல் செய்து காக்கைக்கு சாதம் வைக்கலாமா? தவிர்க்க முடியாத நிலையில் இதனை ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் முடிந்தவரை தேகத்தை அடிக்கடி நீரால் சுத்தி செய்து சுத்தி செய்து கொள்வதே நலம். ஏனென்றால் வெறும் ஆரோக்கியம் என்ற அளவில் மட்டும் நாங்கள் கூறவில்லை. மனிதன் ஆங்காங்கே சென்று வரும் ஒரு சூழலில் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இஃதொப்ப சூழலிலே எத்தனையோ எதிர்வினைகள் அவன் தேகத்தில் படியும், அவன் உள்ளத்திலே படியும், அவன் சிந்தையிலே படியும். இவற்றையெல்லாம் அக்னி கொண்டு சுத்தி செய்ய வேண்டும். அது சாத்தியமில்லை என்பது அனைவருக்கும் தெரியும். யோகிகளால் மட்டுமே அது சாத்தியம். எனவே மனிதர்களால் குறைந்தபட்சம் நீரால் தன் தேகத்தை சுத்தி செய்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரு நிலையில் அவன் செய்துதான் ஆக வேண்டும். ஆனால் ஏதோ ஒரு இயந்திரம் போல் ஸ்நானம் செய்வதை சித்தர்கள் ஒருபொழுதும் ஏற்றுக்கொள்வது இல்லை. அஃதொப்ப வாய்ப்புள்ளவர்கள் ஓடும் நதியிலும், அப்படி இல்லாதவர்கள் வேறு வகையான நீர்நிலைகளிலும் அமைதியாக அமர்ந்து இறைவனை தியானித்து அவரவர்கள் அறிந்த இறை வழிபாட்டை மனதிற்குள் எண்ணி ஏதாவது ஒரு மந்திரத்தை உருவேற்றி பிறகு அந்த நீரையும் மந்திர நீராக கங்கை போல் பாவித்து பிறகு ஸ்நானம் செய்தால் அஃதொப்ப ஸ்நானம் புனித ஸ்நானமாக மாறும். ஆசிகள் சுபம். துர்மரண வீடு பற்றி துர்மரண வீடு பற்றி உரைத்தால் யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அப்பா. ஏனென்றால் இது போன்ற நிகழ்வுகள் ஒரு குடும்பத்தில் நடக்கிறது என்றால் கடுமையான பிரம்மகத்தி தோஷம் இருக்கிறது என்று பொருள். முதலிலே அவர்கள் செலவின் நோக்கம் பார்க்காது பல்வேறு மந்திரங்களை கற்ற நல்ல மனிதர்களை ஒன்று திரட்டி பிழையில்லாமல் பரிபூரணமாக ராமேஸ்வரம் எனப்படும் தெய்வ சமுத்திர கோட்டத்திலே பூரணமாய் திலையாகம் செய்ய வேண்டும். கடுமையான பிரம்மகத்தி தோஷத்திற்கு திருவிடைமருதூரில் முடிந்தால் ஒரு மண்டலம் தங்கி இறை தொண்டு செய்வதும் தீபங்கள் ஏற்றுவதும் அபிஷேகம் செய்வதும் சிறப்பு. இறை நம்பிக்கை இல்லாதவர்கள் ஆனால் தர்ம வழி நடப்பவர்கள் என்ன செய்யலாம் என்றால், தக்க ஏழைகளுக்கு பசுமாடுகளை தானம் செய்வதும் பசு காப்பகங்களுக்கு அதிகம் அதிகம் உதவி செய்வதும் தினசரி ஒரு முறையாவது பசுமாட்டை தரிசனம் செய்வதும் முடிந்தால் தொண்டு செய்வதும் பசுவை நல்ல முறையிலே குளிப்பாட்டி மஞ்சள் மங்களப் பொருட்களை தடவி தூய தூப தீபங்களை காட்டி நிறைய உணவுகளை தருவதும் ஆலய குளத்திலே ஏனைய மற்ற குளங்களிலே உள்ள மீன்களுக்கு உணவு தருவதும் கூடுமானவரை ஏழை எளியவர்களுக்கு அன்னம் மட்டும் அல்லாது தேவைப்படும் மற்ற உதவிகளை செய்வதும் இது போன்ற தோஷங்களை எல்லாம் குறைப்பதற்கு ஒரே வழியாகும்.
கூறப்போனால் இது போன்ற குடும்பத்தார்கள் வாழ்க்கையில் பரிகாரம் செய்வது என்பதை விட பரிகாரம் செய்வதையே வாழ்க்கையாக மாற்றிக்கொண்டால்தான் தொடர்ந்து இத்தகைய நிகழ்வுகள் நடக்காமல் இருக்கும். எனவே பாதிக்கப்பட்டவர்கள் எம்மிடம் நேரில் வந்து கேட்டால் இன்னும் விளக்கமாக கூறலாம். பிரம்மகத்தி தோஷம். பாவத்தின் செயலை விட நோக்கத்தை வைத்துதான் இறைவன் பாவத்தின் அளவை நிர்ணயம் செய்வார். இஃதொப்ப சுயநலத்திற்காக ஒரு மனிதன் பிற மனிதனை தாக்கி காயம் ஏற்படுத்தினாலோ அல்லது உயிர் சேதம் ஏற்படுத்தினாலோ அது பிரம்மகத்தியில் சேரும். ஆனால் ஒரு சமுதாயத்தை காக்க ஒரு சில மனிதர்களுக்கு தீங்கு செய்யும் மனிதர்களை விரட்டி அடிப்பதற்காக செய்யப்படும் போர் அல்லது தற்காப்பு நடவடிக்கைகளில் எதிர்பாராத விதமாக ஒரு மனிதன் இறந்தால் அதுவும் பிரம்மகத்தியில் வரும். என்றாலும் சுயநலத்திற்காக செய்யப்படவில்லை என்பதால் பெரிதளவு அது தாக்கம் ஏற்படுத்தாது. இருந்தாலும் அதற்கும் பிராயச்சித்தம் செய்யப்பட வேண்டும். ஆனால் பிராயச்சித்தம் என்பது கடுமையாக இராது. எளிமையான முறையில் அவனவனால் முடிந்த சில வழிபாடோ அல்லாது பஞ்சாட்சர ஜபம் செய்தால் கூட இந்த பாவம் குறைந்துவிடும். ஆனால் எந்த உயிரை கொன்றாலும் பிரம்மகத்தியின் அளவு விகிதாச்சாரத்தில் வேறுபாடு இருக்குமே தவிர தோஷம் என்பது வரத்தான் செய்யும். எனவே பாவம் என்பதை அந்தந்த செயலை மட்டும் பார்க்காமல் அந்த மனிதனின் சூழ்நிலை, வாழும் நிலை, பக்குவம் இவற்றை வைத்து பார்க்க வேண்டும். அதாவது சகல வேதங்களையும் முறையாக கற்று சகல கல்வி கேள்விகளில் தேர்ச்சி பெற்று எல்லா வகையான ஞான கருத்தும் தெரிந்து இது தக்கது, இது தகாதது, இதை செய்யலாம், இதை செய்யக்கூடாது, இதை செய்தால் பாவம், இதை செய்தால் புண்ணியம் என்றெல்லாம் அறிந்து ஓரளவு பக்குவம் பெற்ற மனிதன் யாருக்கு தெரிய போகிறது என்று எந்த ஒரு சிறிய தவறையும் செய்தாலும் அது மிகப்பெரிய பாவமாக மாறும். ஆனால் அறியாத மனிதன், அறியாமையில் உள்ள மனிதன், கல்வி கேள்வி கல்லாத மனிதன், எதுவும் தெரியாத மனிதன், ஏதோ உண்பதும் உழைப்பதும் வாழ்வதுமாக இருக்கின்ற மனிதன் வேறு வழியில்லாமல் மிருக உணர்ச்சிக்கு அடிமையாகி எதையாவது செய்துவிட்டு பின்னர் தம் மனத்தால் வருந்தி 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 அழுதால் அந்த பாவம் மன்னிக்கப்படும். எனவே வயிற்றுக்கு வழியில்லாமல் ஒருவன் எல்லா வகையான நேர்மையான வழிமுறைகளையும் தேடி தேடி தோற்றுப்போய் களவு தொழிலை மேற்கொண்டால் அவன் மன்னிக்கப்படுவான். ஆனால் இதை செய்வதற்குத்தான் உனக்கு ஊதியம் என்று நிர்ணயம் செய்யப்பட்டு அந்த பணிக்காக ஒருவனுக்கு அரசாங்கமோ ஒரு நிறுவனமோ ஊதியம் வழங்குகிறது. ஆனாலும் அந்த பதவியை பயன்படுத்தி ஒருவன் ஒரு காரியம் சாதிப்பதற்கு எனக்கு கையூட்டாக, லஞ்சமாக இந்த தனம் வேண்டும் என்று கேட்டால் கட்டாயம் அது பல கோடி பிரம்மகத்திக்கு சமமப்பா, அது பல கோடி பிரம்மஹத்திக்கு சமமப்பா. வாகன விபத்தில் ஒரு உயிர் பிரிந்தால் அந்த வாகன ஓட்டிக்கு அதனால் பிரம்மஹத்தி தோஷம் வருமா அல்லது அறியாமல் செய்த தவறு என்று மன்னிக்கப்படுமா என்று வினவீர் வினா தொடுத்தீர்களானால், வேண்டுமென்றே செய்தால் அப்பொழுது பாவத்தின் அளவு நூற்றுக்கு நூறு விழுக்காடு தாக்கும். அறியாமல் செய்தால் பாவத்தின் தாக்கம் அந்த அளவு இல்லை என்றாலும் கூட ஓரளவு அதன் பாதிப்பு இருக்கத்தான் செய்யும். அறியாமையினால் தானே செய்தேன் என்று கூறினாலும் கூட அந்த பாவத்தின் அளவு ஏதாவது ஒரு வகையில் பாதிப்பாக அமையும். அறியாமல் தொட்டாலும் அறிந்து தொட்டாலும் நெருப்பு சுடத்தானே செய்யும். சிசு சிசு ஹத்தி சிசு ஹத்தி சிசு ஹத்தி என்று மனித குழந்தையை மட்டும் நீ கூறுகிறாய். கொடுமையான சிசு ஹத்தி என்று எத்தனையோ இருக்கிறது தெரியுமா? மிக மிக இளம் தளிராக இருக்கின்ற, பசுமை மாறாமல் இருக்கின்ற ஒரு சிறு இலையை கிள்ளினால் ஆயிரத்தி எட்டு சிசுவை கொன்றதற்கு சமம் தெரியுமா? ஒரே ஒரு மலர் மொட்டை ஒருவன் கொய்தால் அது பத்தாயிரத்தி எட்டு பிறந்த குழந்தையை கொல்வதற்கு சமம். இப்படியானால் பார்த்துக்கொள், ஒரு மனிதன் எத்தனை வகையான சிசுஹத்தி பாவத்தை சுமந்து கொண்டு செல்கிறான். இதனையும் மீறி மனிதன் ஜீவித்திருக்கிறான் என்றால் இறைவனின் பெரும் கருணையால் தான். எனவே குழந்தை பூமிக்கு வந்த பிறகு கொன்றால்தான் பாவம், கருவிலே கொன்றால் பாவமில்லை என்று எண்ணிக்கொண்டிருக்கிறான். எந்த நிலையிலும் அது பிரம்மகத்தி தோஷமாக உருவெடுத்து மனிதனை வாட்டி கொண்டுதான் இருக்கும். எனவே விழிப்புணர்வோடு இருந்து இதிலிருந்து மனிதன் தன்னை தன் குடும்பத்தை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். அறியாமல் செய்திருந்தால் எத்தனை ஆதரவற்ற குழந்தைகளை ஆதரிக்க முடியுமோ ஆதரித்து இந்த தோஷத்தை நீக்கிக் கொள்ள வேண்டும். எத்தனை பசுவோடு கன்றுகளை தானம் அளித்து இந்த தோஷத்தை குறைத்து கொள்ள வேண்டுமோ குறைத்து கொள்ள வேண்டும். எந்த அளவிற்கு சிவாலயங்களில் நெய் தீபம் ஏற்றி குறைத்து கொள்ள வேண்டுமோ குறைத்து கொள்ள வேண்டும். வாய்ப்பு உள்ளவர்கள் சிவலிங்க பிரதிஷ்டை செய்து அதை தொடர்ந்து வாழ்நாள் முழுதும் வாழ்க்கைக்கு பிறகும் நிரந்தரமாக பூஜிப்பதற்கு ஒரு ஏற்பாட்டை செய்ய வேண்டும். இக்தொப்ப செய்வதோடு ஆயிரம் ஆயிரம் விருட்சங்களை தானம் செய்வதும் அதனை நட்டு பராமரித்து நிழல் தரும் விருட்சங்களாக மாற்றுவதும் என்று ஒரு தொண்டை செய்தால் இந்த ஹத்தி தோஷம் நீங்கிவிடுமப்பா. ஹரி ஓம், ஹரி ஓம், ஹரி ஓம். அகஸ்தியர் வாக்கு முற்று பெற்றது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக. ஹரி ஓம், ஹரி ஓம், ஹரி ஓம்.